வணக்கம் நேர்களே. ஜோதிட கணக்கீட்டின்படி பிப்ரவரி 12ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியில் பயிற்சியானார். புதன் ஏற்கனவே மகர ராசியில் இருக்கிறார். ஆகையால் மகரத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்ந்தால் லட்சுமி நாராயண யோகம் உருவாகியுள்ளது. இது ஒரு சுபயோகமாக கருதப்படும். இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே இருக்கும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இவர்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். அந்த அதிர்ஷ்ட ராசி அன்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். லட்சுமி நாராயண யோகத்தால் மேஷராசி அன்பர்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். இந்த மங்களகரமான யோகம் இவர்கள் அதிர்ஷ்டத்தை பிரகாசமாக்கும். எதிர்பாராத இடங்களிலிருந்து பண ஆதாயத்தை பெறலாம். இந்த காலத்தில் நிதி நிலை நன்றாக இருக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் வரும். ரிஷபம். லட்சுமி நாராயண யோகத்தால் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த யோகம் தொழிலில் நல்ல பலன்களை தரும். லட்சுமி நாராயண யோகத்தின் சுப பலன்களால் இந்த காலத்தில் செல்வ செழிப்புகள் அதிகரிக்கும். நல்ல பெயரை பெறுவீர்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு வருமானம் உயரும் வாய்ப்புள்ளது. வெளிநாடு செல்ல காத்திருப்பவருக்கு இப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். கன்னி. சுக்கிரன் பயிற்சியால் உருவான லட்சுமி நாராயண யோகத்தால் கன்னிராசி அன்பர்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பணியிடத்தில் இவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பணவரவு அதிகமாகும். நிதிநிலை நன்றாக இருக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி வரும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். மகரம். மகர ராசி அன்பர்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த சுபயோகத்தின் பலன்களால் இந்த காலத்தில் சில புதிய வேலைகளையும் தொடங்க வாய்ப்பு கிடைக்கும். இப்பொழுது முதலீடு செய்ய நேரம் நன்றாக உள்ளது. இப்பொழுது செய்யப்படும் முதலீடுகளால் எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உடல்நிலை மேம்படும். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த ஒரு பிரச்சனை இப்பொழுது தீர்வு கிடைக்கும். மேற்சொன்ன 4 ராசி அன்பர்களுக்கும் லட்சுமி நாராயண யோகத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.